இல்லை இல்லை, மொத்த குவான்டிட்டி சொல்லுங்க. எவ்வளோ எவ்வளோ
குவான்டிட்டி
சார் அது வந்து ஒரு நாலு லோடு போயிருக்கு சார், அவ்வளோதான் சார்.
நாலு லோடுனா
ஆமாம் அவ்வளோதான்.
எத்தனை கிலோ சார்?
அவ்வளோதான், முடிச்சுக்கலாம்.
நம்மளோட குவான்டிட்டியில் ஒரு point zero one point அந்த
உங்களோட கேள்விகளுக்கு
இல்லை
ரேஞ்சில்
இல்லை, நாலு லோடுனா எவ்வளோ சார்?
சார், நாலு லோடுன்னா எத்தனை கிலோ சார் வரும்?
எவ்வளோ அந்த மாதிரி?
அதான் சார். இது குவாலிட்டி சம்மந்தமாக வந்து பேசலாம் சார். எவ்வளோ குவான்டிட்டிங்கிறது அது வேற ஒரு டிபார்ட்மெண்ட். ரெண்டாவது வந்து பார்த்தீங்கன்னா நம்மளோட தர பரிசோதனையில் எந்த ஒரு ப்ராப்ளமுமே கிடையாது, அடல்ட்ரேஷன் எதுவுமே இல்லை.
இல்லை அது இல்லை சார், அங்கேருந்து நீங்கள் நீங்கள் ரிட்டர்ன் எடுத்தீங்களா சார் நெய்?
இதை தான் நாங்கள் திரும்பி திரும்பி சொல்கிறோம். அதுக்கான எவிடன்ஸ் எல்லாமே இருக்குது சார். நன்றி சார்.
சார் இல்லை, அனுப்பிச்ச நெய்யை நீங்கள் ரிட்டர்ன் எடுத்திருக்கீங்களா?
Thank you sir.
அவங்க இப்போ திருப்பி அனுப்பிச்சா சொல்கிறாங்க.
இல்ல இல்ல முடிச்சுக்கலாம்.
Thank you sir. இல்லை முடிச்சுக்கலாம்.
உங்களுக்கு என்ன விளக்கம் கொடுக்கணுமோ கொடுத்தாச்சு.
இல்லை மேடம், அவங்க நீங்கள் அனுப்பிச்ச நெய்யை ரிட்டர்ன் எடுத்துட்டீங்களான்னு கேட்குறாங்க. வேறு ஒன்றும் இல்லை.
ரிட்டர்னு அவங்க சொல்கிறாங்க, நெய்யை அவங்க திருப்பி அனுப்பிச்சிட்டோம், அவங்க ரிட்டர்னு கொஞ்சம்.
இப்போ இங்கே வந்திருக்கே, அது வந்து பார்த்துட்டீங்களா? அதை செக் பண்ணீங்களா? ஆ, அதை நீங்கள் செக் பண்ணீங்களா?
அந்த மாதிரி வந்துட்டு அவங்க சொன்னதான் சார். இப்போ நம்ம எல்லா இடத்துலையுமே எஃப்எஸ்எஸ்ஐ இருக்காங்க, அதிகாரிகள் வந்து அப்பயே வந்து அதே சாம்பிள்ஸே கலெக்ட் பண்ணிட்டு போனாங்க சார்.
இல்லை சார், அது இல்லை இல்லை அதை நீங்கள் முடிச்சிட்டீங்க. அடுத்தது என்னென்னா, நீங்கள் அனுப்பிச்ச நெய்யில் ரிட்டர்ன் உங்களுக்கு வந்து வந்திருக்கா?
அது அதுதான் சார், அதுதான் சார். அதே சாம்பிள்ஸே சார் ரிட்டன் வந்து அனுப்புன சாம்பிள்ஸே அக்மார்க் ஆஃபீஸர்ஸும் எஃப்எஸ்எஸ்ஐ ஆஃபீஸர்ஸும் சாம்பிள் கலெக்ட்
கொஞ்சம் இங்கே திரும்பிங்க சார்.
நான் அதவே கேட்கல சார், தேவஸ்தானத்துலேருந்து உங்களுக்கு ரிட்டர்ன் வந்துச்சான்னு கேட்டேன்.
பண்ணி என்ஏபிஎல் லேபுக்கு ரிப்போர்ட் அனுப்பியிருக்காங்க சார். அதுவுமே பாஸ்ன்னு தான் வந்திருக்கு. நம்மளோட இதில் வந்து எந்த அசுத்தமோ அல்லது வேற எக்ஸ்டர்னல் கண்டாமினேஷனுமே எதுவுமே கிடையாது. சுத்தமாக தான் சார் இருக்கு.
இல்லை சார், நீங்கள் கேன்சல் பண்ணிட்டீங்க சார்.
இல்லை சார், சார் தேவஸ்தானத்துலேருந்து உங்களுக்கு ரிட்டர்ன் நீங்கள்
சார் நீங்கள் கேன்சல் பண்ணிட்டீங்க. இங்கே உங்கள் ப்ராடக்ட்டை ரிட்டர்ன் அனுப்புகிற மாதிரி சொல்கிறாங்களே, அதுதான் இப்போ கேட்குறோம். அதை நீங்கள் ரிட்டர்ன் எடுத்துட்டீங்க.
நீங்கள் அனுப்பிச்சதில் உங்களுக்கு ரிட்டர்ன் அனுப்பிச்சிருக்காங்க, உங்களை பிளாக் லிஸ்ட் சேர்த்துருக்காங்கன்னு சொல்கிறாங்களா?
ஆமாம்
அது சொல்கிறேன், ரிட்டர்ன் எடுத்துருக்கீங்க நீங்கள், ரிட்டர்ன் அனுப்பிச்சிட்டாங்க.
Thank you sir. Thank you sir.
Sir, அந்த கொஸ்டினுக்கு நீங்கள், அதாவது உங்கள் டிபார்ட்மெண்ட் வைஸாக தான் சார் கேட்குறோம். அதாவது வந்தக்கூடிய இதுக்கு வரல, அதுக்காக தான்.
என்ன?
அந்த குவாலிட்டி தான் சார்.
குவாலிட்டியில தான் பதில் கே- சொல்லியாச்சு.
இப்போ நீங்கள் அனுப்பிச்ச குவாலிட்டி அங்கே சரியில்லைன்னு சொல்லி தான் அனுப்பிச்சிருக்காங்க. அதை தான் கேட்குறோம்.
கேட்காங்க.
ரெண்டு பேருமே.